அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடி அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் தங்களுக்கு ஏதாவது சித்தாற்றல்கள் கிடைக்கும், அவற்றை கொண்டு சமுதாயத்தின் மத்தியிலே ஒரு பெரிய பெயரை பெற்றுவிடலாம் என்று ஆரம்ப காலங்களிலே கருதி இருப்பது வாடிக்கை. சித்தர்கள் என்று சொன்னாலே அவர்கள் அளப்பரிய ஆற்றல்களை பெற்றிருப்பார்கள், நிறைய சித்தாடல்களை செய்வார்கள் என்றெல்லாம் பொதுவாக மக்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். தாங்கள் உழைத்து தங்களுடைய உழைப்பின் பயனாக தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கருதுபவர்களை காட்டிலும் குறுக்கு வழியிலே ஏற்கனவே திரட்டி வைத்திருக்கக்கூடிய செல்வத்திலிருந்து எவராவது ஒருவர் கொஞ்சம் கொடுத்தால் நன்றாக இருக்குமே என்று கருதியிருப்பவர்களின் எண்ணிக்கைதான் அதிகம். அந்த வகையிலே எத்தனை வகையான சித்துக்கள் இருக்கின்றன? சித்தர்கள் என்றாலே நிறைய சித்துக்களை வைத்திருப்பார்களாமே, அது எவ்வளவு இருக்கும் என்கிற கேள்வி நமக்குள்ளே வருவது வாடிக்கை. அதற்கு விடையை திரு அருட்பிரகாச வள்ளலார் தன்னுடைய பாடல்களிலே சொல்லியிருக்கிறார். ஆடுரு சித்திகள் 64 7 கோடியும் விளங்க குலவும் மெய்ப்பொருளே. பொதுவாக ஆயக்கலைகள் 64 என்று சொல்லுவார்கள். இந்த 64 கலைகளுக்குள்ளாகவே பிரபஞ்சத்தை தலைகீழாக மாற்றிவிடக்கூடிய சித்துக்கள் அடங்கியிருக்கின்றன. ஆனால் வள்ளல் பெருமகனார் இந்த 64 வகையான சித்துக்களையும் கைவரப் பெற்றுவிட்ட ஒருவன் தான் எல்லாவற்றையும் பெற்றுவிட்டான் என்று கருதினால் அவன் ஏமாந்துதான் போவான். ஏனென்றால் அதையும் தாண்டி 7 கோடி சித்துக்கள் இருக்கின்றன என்று வள்ளல் பெருமகனார் ஒரு அதிர்வடியை எடுத்து வீசுகிறார். 64 அல்ல 7 கோடி சித்துக்கள் இருக்கின்றன என்று வள்ளல் பெருமகனார் இங்கே சொல்லும்போது, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு என்று அவ்வை பெருமாட்டி சொல்லிய வார்த்தைகள் நம்முடைய கவனத்திற்கு வருகின்றன. இதன் பொருள் யாதென்றால், நீ கற்ற கல்வியைக் கொண்டு எக்காரணத்தைக் கொண்டும் செருக்கு கொண்டு விடாதே என்று மக்களுக்கு அறிவிக்கும் விதமாகவே வள்ளல் பெருமகனாரின் இந்த வார்த்தைகள் அமைந்துள்ளன. எக்காரணத்தை கொண்டும் கல்விச் செருக்கு என்பது வந்துவிடக்கூடாது. கற்றவனுக்கு பொதுவாகவே சற்று தலைக்கணம் அதிகம் என்று சொல்லுவார்கள். அதற்கு வித்யா கர்வம் என்று கௌரவமாக ஒரு பெயரையும் சூட்டிக்கொள்வார்கள். இது தவறு என்று வள்ளல் பெருமகனார் சொல்லுகிறார்.
கூட்டுரு சித்திகள் கோடி பல் கோடியும் ஆற்றுற விளங்கும் அரும்பெரும் பொருளே. முதலிலே 7 கோடி சித்துக்கள் இருப்பதாக சொல்லிவிட்டு அதன் பிறகு இல்லை இல்லை, இவை இன்னும் அதிகம் என்று சொல்லுகிறார். கூட்டி தன்னுடைய முயற்சியின் பயனாக அடையக்கூடிய சித்துக்கள் என்பவை கோடி பல கோடி என்று அறிவிக்கிறார். எண்ணிக்கையிலே இதை பொருத்தி காட்ட முடியாது. பொதுவாக கோடி என்று சொல்லக்கூடிய வார்த்தை இருப்பதிலேயே உயர்ந்த எண்ணிக்கையை குறிப்பதாக இருக்கிறது. பல கோடி, கோடி பல கோடி என்று சொல்லுகிறார். உங்களால் இதை தீர்மானிக்கவே முடியாது, அத்தனை சித்துக்கள் இருக்கின்றன என்று குறிப்பிடுகிறார். அறிவுறு சித்திகள் அனந்தம் கோடிகளும் பிரிவர விளக்கும் பெரும் தனி பொருளே. முதலிலே ஆடக்கூடிய சித்துக்கள் 64, அல்ல அல்ல அது 7 கோடி என்று சொன்னார். அதன் பிறகு உங்களுடைய முயற்சியின் காரணமாக நீங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொள்ளக்கூடிய சித்துக்கள் கோடி பல கோடி என்று சொன்னார். அதன் பிறகு உங்கள் அறிவை கொண்டு நீங்கள் உருவாக்கக்கூடிய சித்துக்கள் அனந்தம் கோடிகள் என்றும் குறிப்பிடுகிறார். இப்படி வைத்து பார்க்கும்போது ஆன்மாவின் பிரகாசம் என்பது அதிகரிக்க அதிகரிக்க ஒருவனுக்கு ஏற்படக்கூடிய ஆற்றல்கள் என்பவை அளப்பரியவையாக இருக்கின்றன என்று புரிந்து கொள்ள முடிகிறது. இதை ஒரு சிறிய எளிய விளக்கத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். கணினி என்கிற இப்போது நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கருவியை பயன்படுத்தும் போது ஆரம்ப காலத்திலே ஒரு கணினி என்பது ஒரு மிகப்பெரிய அரங்கத்திற்குள்ளே வைக்கக்கூடிய அளவிற்கு உருவாக்கப்பட்டதாம். முதலிலே கணக்குகளை செய்வதற்காக பெரிய பெரிய சக்கரங்களை வைத்து உருவாக்கப்பட்டதே முதல் கணினி. ஒரு கணினி என்பதே ஒரு மிகப்பெரிய அறையை அடைத்து வைத்திருக்கும்படியாக உருவாக்கப்பட்டது. அதன் பிறகு இப்போது அது மிகவும் சிறியதாக சுருங்கி நகக்கண் அளவிலே பயன்படுத்தக்கூடிய கணினிகளாகவும் உருமாறிவிட்டன. முதலிலே அந்த கணினியை கண்டுபிடித்தவன் மிகப்பெரிய ஆற்றல் சார்ந்தவன் என்று கருதப்பட்டாலும் அதன் தொடக்கமாக இடைவிடாது செய்யப்பட்ட ஆராய்ச்சிகள் காரணமாக இப்போது கணினியின் வடிவம் என்பது மிக மிக சிறிய வடிவமாக வந்துவிட்டது. இதை ஆங்கிலத்திலே சொல்வதென்றால் மினியேச்சர் டைப் ஆஃப் கம்ப்யூட்டர்ஸ் என்று சொல்லலாம். இப்படி எண்ணற்ற விதமாக அறிவு வளர்ச்சி என்பது ஏற்பட ஏற்பட அதனால் வரக்கூடிய கண்டுபிடிப்புகள் என்பவையும் மிக மிக நுண்ணியமாக மாறிக்கொண்டே இருக்கின்றன. அதுபோலவே யோகசாதன பயிற்சியிலே மேலே வர வர ஒரு யோகி அடையக்கூடிய ஆற்றல்கள் என்பவை ஒன்றல்ல இரண்டல்ல அனந்தம் கோடி என்று வள்ளல் பெருமகனார் அறிவிக்கிறார். வீடுகள் எல்லாம் விதிநெறி விளங்க ஆடல் செய்த அருளும் அரும்பெரும் பொருளே. வீடுகள் என்று சொன்னால் முத்தி. முத்தி என்று சொன்னவுடனே கைலாயத்திலே சென்று தங்கி இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அது கைலாய வாசத்தை கொடுக்கும் அல்லது வைகுண்ட வாசத்தை கொடுக்கும். அந்த உலகத்திலே சென்று வாழ்ந்திருக்க முடியும் என்பதாக கருதி இருந்தார்கள். அது மட்டுமல்ல, வீடு பேறு என்று சொல்லப்படுவது இந்த இரண்டோடு மாத்திரம் சம்பந்தப்பட்டதல்ல. அது இன்னமும் இன்னமும் மேலே மேலே வளர்ந்தபடியாகவே இருக்கிறது.
யோகசாதனம் பயிலக்கூடியவர்கள் 4 நிலைகளை பெறுகிறார்கள் என்று பொதுவாக சொல்லப்படுகிறது. சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுஜ்யம் என்று சொல்லுவது. சாலோகம் ஈசன் இருக்கும் அந்த உலகத்திலேயே சென்று வாழ்ந்திருப்பது. சாமீபம் ஈசனுக்கு அணுக்கமாக வாழ்ந்திருப்பது. சாரூபம் ஈசனை போன்ற உருவத்தையே பெற்றுவிடுவது. சாயுச்சியம் ஈசனோடு ஈசனாக கலந்து விடுவது. இப்படி 4 நிலைகள் யோகசாதன பயிற்சியின் விளைவாக ஒரு யோகிக்கு கிடைக்கின்றன என்று பொதுவாக சொல்லப்படுகிறது. இவை எல்லாவற்றையும் தாண்டி இன்னமும் இன்னமும் பராபரத்தை நோக்கி பயணப்படும் போது ஆற்றல்கள் அதிகரித்தபடியாகவே இருக்கின்றன. எம்பெருமான் ஈசன் என்று அழைக்கப்பட்ட ஆதிச்சித்தரும் கூட இன்னமும் கடுந்தவத்தை ஏற்றி தன்னுடைய ஆற்றலை பெருக்குவதற்கான முயற்சியில இருந்தபடியாகவே இருக்கிறார். இது ஒரு முடிவற்ற பயணம். பற்றுக்கள் எல்லாம் பதினெறி விளங்க உற்று அருள் ஆடல் செய் ஒரு தனி பொருளே. இந்த உலகிலே புலன்கள் வழியாக நாம் பார்த்திருக்கக்கூடிய இந்த உலகம் நமக்கு மிகப்பெரிய பற்றுக்களை உருவாக்கி விடுகிறது. புலன்கள் சார்ந்த பற்றுக்கள், குடும்பம், உறவுகள் சார்ந்த பற்றுக்கள், இப்படியாக பற்பல விதமான பற்றுக்கள் நமக்கு ஏற்பட்டபடியாகவே இருக்கின்றன. ஆனால் இந்த பற்றுக்கள் எல்லாம், உலக பற்றுக்கள் எல்லாம் நமக்கு ஞானத்தின் தனித்தன்மையை விளக்குவதற்கு நிச்சயமாக தடையாகவே இருக்கின்றன. இவற்றை அறிய வேண்டும் என்றால் உற்று அறிந்து ஆராய்ந்து எது சரி எது தவறு என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். பரத்தினில் பரமே, பரத்தின் மேல் பரமே, பரத்தின் உள் பரமே, பரம் பரம் பரமே. பரம் பராபரம் என்று சொல்லிவிட்டால் அந்த பராபரத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆய்வு தொடர்ந்து நடைபெறுகிறது. பரம் என்றால் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தி. சரி, அதற்கு பிறகு அதற்குள்ளே அதன் ஆற்றல் இன்னமும் அதிகமாக இருக்கிறது. அதற்கு பிறகு இன்னமும் இன்னமும் இந்த பராபரத்தின் ஆற்றல்கள் பெருகிக் கொண்டே இருக்கின்றன. இப்படியான பதில் வரும். ஒன்றை புரிந்து கொள்ள முயற்சி செய்தால் அந்த ஒன்றுக்குள் ஒன்று, அந்த ஒன்றுக்குள் ஒன்று என்பதாக பற்பல விதமான தரவுகள் வெளியே வந்தபடியாகவே இருக்கின்றன. பராபரம் ஒவ்வொரு வினாடியும் பறந்து விரிந்து கொண்டே இருக்கிறது. அண்டவெளியிலே ஆகாயத்தை ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள்ளே எவராலும் அமைத்துச் சொல்ல முடியாது. அது வினாடிக்கு வினாடி விரிந்தபடியாகவே இருக்கிறது. விரிவது மாத்திரமல்லாது எண்ணற்ற கோடி அண்டங்களை இன்னமும் படைத்தபடியாகவே இருக்கிறது. பராபரம் என்பது புரிந்து கொள்ள முடியாத ஒரு புதிராகவே இருக்கிறது. பரம் பெரும் பரமே, பரம தரும் பரமே, பரம்பதம் பரமே, பரம் சிதம்பரமே. பராபரம் என்று சொன்ன உடனே ஆகாய வெளியிலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தி என்று புரிந்திருக்கிறோம். அதை எப்படி புரிந்து கொள்வது? அதை புரிந்து கொள்வதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று பார்த்தால், இன்றைய விஞ்ஞானத்தை பற்றி சொல்லக்கூடியவர்கள் செய்யக்கூடிய ஒன்றை சொல்லும் போது சரியாக பொருந்தி செய்யும் என்று கருதுகிறேன். தாஜ்மஹால் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு அழகிய கட்டடத்தை பற்றி பெருமையாக பேசுகிறோம். தாஜ்மஹாலை நேரிலே சென்று பார்த்தால் அண்ணாந்து பார்த்து கழுத்து வலிக்கிறது.
அதே தாஜ்மஹாலை சின்னஞ்சிறிய வடிவத்திலே ஒரு பொம்மையாக வடித்து கொடுக்கும் போது, ஓ, இதுதான் தாஜ்மஹாலா, இதன் முழு வடிவமும் இதுதானா என்று கருதுகிறோம். இதை பொம்மை என்று சொல்லுவதில்லை. இதை சுட்டிக்காட்டி கேட்கும் போது இது தாஜ்மஹால் என்று சொல்லிவிடுகிறோம். அதுபோல பராபரத்தை பற்றி புரிந்து கொள்வதற்கு எத்தனை விதமான விளக்கங்களை சொன்னாலும் அது முழுமையான ஒன்றாக இல்லாத போது அதை எப்படி புரிந்து கொள்வது என்று பார்க்கும்போது சித் அம்பரம் என்று சொல்லும் போது அது சுலபமாக புரிய வைக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடுகிறது. சித் அம்பரம், அம்பரம் என்பது பரவெளி. அந்த பரவெளி சித் அம்பரம், சிறிய அம்பலம், சிற்றம்பலம். அந்த சிற்றம்பலம் என்பது எது? நம்முடைய சிரசாகிய ஆகாயம். அண்டத்திலே இருப்பது பிண்டத்திலேயும் இருக்கிறது. ஆகாய வெளியிலே என்ன வகையான நிலைகள் இருக்கின்றனவோ அவை அனைத்தும் நம்முடைய சிரத்திற்குள்ளேயும் இருக்கின்றன. இதை சொல்லும் விதமாகவே சிரசை சிற்றம்பலம் என்று சித்தர்கள் வர்ணித்தார்கள். பரம்புகழ் பரமே, பரம்பகர் பரமே, பரம் சுக பரமே, பரம் சிவ பரமே. பராபரம் என்றால் என்ன? பராபரம் புகழ்ச்சிக்குரியது. பராபரம் எவராலும் வர்ணிக்கப்பட முடியாதது. பராபரம் மிகப்பெரிய ஆனந்தத்தை தரக்கூடியது. அந்த பராபரம் என்பது சிவமேதான், அது வேறல்ல. இந்த புரிதலை யோக சாதகன் தனக்குள்ளே உருவாக்கிக் கொள்வதற்கு நீண்ட நெடிய ஆராய்ச்சிகள் தேவைப்படுகின்றன. சுய விசாரணை செய்ய வேண்டும், தத்துவ விசாரணை செய்ய வேண்டும். அப்பொழுது மாத்திரமே உண்மையான பராபர தத்துவத்தை ஒரு யோகியால் புரிந்து கொள்ள முடியும். பரம்கொள் சிற்பரமே, பரம் செய் தற்பரமே, தரம் கொள் பொற்பரமே, தனிப்பெரும் பரமே. பராபரம் என்பது பெரிதாக நீ ஆராய வேண்டிய நிலையிலே இருக்கிறது. ஆனாலும் கூட உன்னுடைய சிரசாகிய ஆகாயம் பராபரத்தின் சரியான தத்துவத்தை விளக்கும் என்பதை புரிந்து கொள். காரணம், இது உனக்குள்ளே இருக்கிற காரணத்தால் பெரிதாக நீ வெளியே சென்று ஆராய வேண்டிய அவசியமில்லை. இதை பற்றி ஆராய்ந்து பார்த்து உன் சிரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை புரிந்து கொண்டு விட்டாய் என்றால் நீ பராபரத்தை புரிந்தவனாவாய் என்று வள்ளல் பெருமகனார் அறிவிக்கிறார். வரம் பராபரமே, வனம் பராபரமே, பரம் பராபரமே, பதம் பராபரமே. இந்த பிரபஞ்ச வெளியிலே நீ எதை பற்றி ஆராய்ச்சி செய்து பார்த்தாலும் அது எங்கே இருக்கிறது என்று கேட்டால் அது பராபரத்தில் இருக்கிறது என்றே முடிகிறது. பராபரத்திற்குள்ளேதான் இத்தனை வகையான அண்ட சராசரங்களும் சகலவிதமான ஜீவர்களும் இருக்கின்றன. பராபரம் பரந்து விரிந்த ஒன்றாக இருக்கிறது. வினாடிக்கு வினாடி விருத்தியாகி கொண்டே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலாக இருக்கிறது. இதை புரிந்து கொள்வது அத்துணை எளிதான காரியம் அல்ல. ஆனால் சிரசாகிய ஆகாயத்தை புரிந்து கொண்டு விட்டால் பராபரத்தை ஒருவாறு நாம் புரிந்தவர்களாவோம். சத்திய பதமே, சத்துவ பதமே, நித்திய பதமே, நிற்குண பதமே, தத்துவ பதமே, தற்பத பதமே, சித்துரு பதமே, சிற்றுக பதமே. பதம் என்று இங்கே சொல்லுவது பராபரத்தின் சன்னிதானத்தையே. பராபரத்தின் சன்னிதானம் சத்தியம் என்று குறிப்பிடுகிறார். சத்தியம் என்பது உண்மை என்று பொருள். பராபரத்தின் சன்னிதானம் மட்டுமே உண்மையானது, மற்ற எல்லாமே பொய்யானவை என்பது இதன் பொருளாகிறது. சத்துவ பதம்.
அமைதியான நிலையிலே இந்த பராபர தத்துவம் என்பது பிரகாசம் பொருந்தியதாக ஒவ்வொரு வினாடியும் விருத்தியாகி கொண்டே இருக்கிறது. காரணம் யாதென்றால் அதற்கு அழிவே இல்லை. அது நித்தியமும் இலங்கியபடியாகவே இருக்கிறது, நித்தியமும் பிரகாசித்தபடியாகவே இருக்கிறது. அதற்குள்ளே இருந்து பற்பல விதமான பிரகாசங்கள் வந்தாலும் கூட அது எந்த விதமான குணத்தையும் கொண்டிருக்காமல் அமைதியாக இருக்கிறது. சத்தியம் என்பது உண்மை, நேர்மை என்கிற வார்த்தைகளை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. நித்தியம் என்பது எப்போது மாறாது இருக்கக்கூடிய உண்மை பொருள் என்றாகிறது. பராபரம் என்பது மாறாத உண்மை பொருள் என்பதே இதன் பொருளாகிறது. தத்துவ பதமே தற்பத பதமே சித்துரு பதமே சிற்றுக பதமே என்று சொல்லியதால் த துவம், துவம் என்றால் இரண்டு, த என்பது தனக்குள்ளே, உனக்குள்ளே நீ, ஜீவன் வேறு நீ வேறு என்று கருதியிருக்கும் வரையிலும் அது குழப்பத்தை கொடுக்கிறது. இல்லை இல்லை, இந்த இரண்டுமே ஒன்றுதான் என்று புரிந்து கொள்ளும் போது துவைதம் என்கிற நிலை மாறி அத்வைதம் என்கிற நிலை வந்துவிடுகிறது. இரண்டு என்கிற நிலை மாறி ஒன்று என்கிற நிலை வந்துவிடுகிறது. ஏனென்றால் யோகசாதன பயிற்சியிலே ஜீவசக்தியாகிய வாயுவை சிரத்திற்குள்ளே செலுத்தக்கூடிய யோகசாதகன் ஜீவனோடு ஜீவசக்தியாகிய வாயுவை சேர்த்துவிட்டால் அதன் பிறகு எந்த விதமான சலனமும் இல்லாமல் பராபரத்தில் கரைந்து மறைந்து போய்விடுகிறான். அதுவரையிலும் வெளியே இருப்பதெல்லாம் தத்துவமாக தோன்றுகிறது. இவை சரியாக பொருந்திவிட்டால் அப்போது சுகம் என்பது வந்துவிடுகிறது. அது சாதாரண சுகமல்ல, சித்துரு பதம், சித்துரு சுகம் என்றே ஆகிறது. உண்மையிலேயே சித் என்கிற அறிவை கொண்டு தன்னை ஆராய்ந்து பார்க்கக்கூடிய யோக சாதகன் வெற்றியாளனாகிறான் என்பது இதன் பொருளாகிறது. தம்பரம் பதமே தனிச்சுகம் பரமே அம்பரம் பதமே அருட்பரம் பதமே. தம்பரம் தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஆகாயமாகிய சிரசு என்பது நீ தேடிச் செல்லக்கூடிய பாதம் என்பதை புரிந்து கொள். இதை புரிந்து கொண்டு விட்டால் நிச்சயமாக நீ சுகம் பெற்றவனாக மாறுவாய். அம்பரம் என்று அழைக்கப்பட்ட பராபரம் இருக்கக்கூடிய இடம் சிரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய சித்தம்பரம் என்பதை புரிந்து கொள். தந்திரபதமே சந்திரபதமே மந்திரபதமே மந்தன பதமே. தன் திறத்தினால் நீ அடையக்கூடிய ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அது பராபரத்தின் சன்னிதானம், பராபரத்தின் திருவடிகள். இதை அடைவதற்கு உனக்கு இருக்கக்கூடிய வழி என்பது சந்திரகலை. சந்திரபதம் என்பது மனத்தை கொண்டு அறியக்கூடிய காரணத்தால் அது சந்திரனை கொண்டு அடையக்கூடிய நிலை என்கிறதால் அது சந்திரபதம் என்று வள்ளல் பெருமகனாரால் குறிப்பிடப்படுகிறது. மந்திரபதம் மனத்தின் திறத்தால் அடையக்கூடியது என்று பொருளாகிறது. உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். ஜீவனை புரிந்தால் பராபரத்தை புரிந்தவர்களாவோம் என்பது இதன் பொருளாகிறது. நவந்தரு பதமே நடந்தரு பதமே சிவந்தரு பதமே சிவசிவ பதமே. நவம் என்பது நவதுவாரங்கள். அந்த நவதுவாரங்களை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மானுட உடலுக்குள்ளே பத்தாவதாக இருக்கக்கூடிய துவாரம் என்கிற சிற்றவை பொற்றவை வாசல் என்று அழைக்கப்படக்கூடிய சொர்க்க வாசல், ஞான வாசலாகிய சுழுமுனை வாசல். அந்த சுழுமுனை வாசலிலே ஜீவசக்தியாகிய வாயுவை நிறுத்தி பழகும் போது அங்கே வாயுவின் கதாகதம், அதாவது ஆனந்த நடனம் என்பது ஏற்படுகிறது. இந்த நடனத்தை பார்க்கும்போது சிவத்தின் திருவடிகள் என்று புரிந்து கொள்ளப்படுகின்றன. சிவம் என்பது அர்த்தநாரீஸ்வர வடிவத்தை கொண்டது. சக்தி சிவம் என்கிற இந்த இரண்டு உருவங்களும் கலந்ததாகவே அது இருக்கிறது. ஒரு திருவடி சிறியதாகவும் ஒரு திருவடி பெரியதாகவும் இருக்கக்கூடிய தன்மையால் இது அன்னை பராசக்தி மற்றும் சிவத்தின் திருப்பாதங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த பதம் என்பது 9 வாசல்கள் வழியாக சஞ்சரிக்கக்கூடிய மனத்தை தடுத்து நிறுத்தி சிரத்திற்குள்ளே செலுத்தும் போது மாத்திரமே காட்சிப்படக்கூடியதாக இருக்கிறது. பிரம மெய்க்கதியே பிரம மெய்ப்பதியே பிரம நிற்குணமே பிரம சிற்குணமே. பிரம்மம் என்பது உண்மையான கதியை கொடுக்கிறது. பிரம்மம் என்பதுதான் உண்மையான பதியை கொடுக்கிறது. கதியை கொண்டே பதியை அடைய வேண்டும். கதி என்பது போக்கு. எந்த போக்கு? வாசியின் போக்கு. வாசியின் போக்கு சரியாக இருந்தால் உண்மையான பதியாக இருக்கக்கூடிய சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனாகிய சிவனை சென்றடைந்து விட முடியும். மனதின் போக்கை நிறுத்த வாசியின் போக்கை கட்டுப்படுத்த வேண்டும். வாசியின் போக்கு நிலைநிறுத்தப்பட்டுவிட்டால் மனத்தின் போக்கு நிலைநிறுத்தப்படும். வாசி அடங்கிடில் மனம் அடங்கும் என்பதே சரியான பொருளாகிறது. இதை புரிந்து கொண்டு விட்டால் நிர்குணம் என்கிற நிலை ஏற்படும். சத்துவம், தாமசம், ராஜசம் என்கிற இந்த மூன்று குணங்களும் மறந்து போய் நிர்குணம் என்கிற நிலை ஏற்படும். நிர்குணனாக இருக்கக்கூடிய ஒருவனால் மாத்திரமே பராபரத்தை அறிய முடியும் என்பதே இத்திருப்பாடல்களின் திரண்ட கருத்தாக இருக்கிறது. பராபரத்தை புரிந்து கொள்ள தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே வள்ளல் பெருமகனாருடைய தீர்ப்பாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே வள்ளல் பெருமகனாரின் வேறு பாடல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.